பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, புகழுக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து அவனிடமே உதவி கோரி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடம் ஒசுல் ஜும்ஆத்தி வ தஜம்முலுலஹா, ஜும்ஆ வெள்ளிக்கிழமை குளிப்பது, நறுமணம் பூசுவது சம்பந்தமாக அன்றைய தினத்திலே ஏனைய காலங்களை விட நறுமணம் பூசுவது, குளிப்பது சம்பந்தமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதா அல்லது ஆண்களுக்கு மட்டும் அது உரியதா என்ற செய்தியோடு, ஜும்ஆக்கு முன் இரண்டு தின ஒரு தினம் அல்ல இரண்டு தினங்களுக்கு முன்னால் குளித்தால் ஜும்மாவுடைய குழியை இருத்ததாக ஆகுமா என்பது சம்பந்தமாக ஒரு தெளிவை நான் சொல்ல விரும்புகின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹாதில் அஹ்காம், இந்த சட்டங்களாகிறது ஹாசத்துன் பிர்ரஜுல், ஒரு ஆண் ஒரு ஆணை கொண்டு பிரத்யூகமானதாக இருக்கும். ஏன்? அவன்தான் ஜும்மா தொழுகைக்கு சமூகம் அளிக்கின்றான், அவனிடத்திலே தான் வேண்டப்படுகிறது. வருகின்ற பொழுது, வீட்டிலிருந்து வெளியாகின்ற பொழுது நறுமணம் பூசி வருவது வேண்டப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நறுமணை நறுமணத்தை பூசிக்கொள்ளும்படி ஏவிருக்கின்றார்கள். பெண்களை பொறுத்தவரையில் ஃபலா யுஸ்ரஉ ஃபி ஹக்கிஹின்ன தாலிக, அது அவர்களுடைய கடமையிலே மார்க்கமாக்கப்படவில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் ஆண் பெண் இரு சாராரும் எம்பகை லஹு இதா வஜத ஃபி பதனிஹி வஸ்ஹன், மேனியிலே ஊற்றிகள் அசுத்தங்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டால் அதிலிருந்து சுத்தம் செய்வது ஒவ்வொருத்தருக்கும் அவசியமாகும். இது இஸ்லாம் வரவேற்கின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. இதே ஒரு மனிதன் விட்டுவிடக்கூடாது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஜும்மாவுக்காக வேண்டி ஒரு தினங்களுக்கு முன்னால், அதாவது வியாழன் வியாழன் அல்லது புதன் செவ்வாய் போன்ற தினங்களிலே குளிப்பது, ஜும்மாவுடைய நியத்தை வைத்து குளிப்பது, அது ஜும்மா தொழுகையின் குளிப்புக்கு பயனளிக்குமா, பிரயோசனமானதா இருக்குமான்னு கேட்டால் ஃபலா எம்ஃபா, அது பிரயோசனமாகாது. ஏனென்றால் அது சம்பந்தமாக வந்திருக்கின்ற ஹதீஸ்கள் எல்லாம் தஹஸ்ஸுஹு பியௌமுல் ஜும்ஆத்தி, ஜும்மா தொழுகை ஜும்மா நாளை தான் அதை பிரத்யுகப்படுத்துகிறது, சொந்தப்படுத்துகிறது. ஜும்மா தினமென்று சொல்கின்ற பொழுது வெள்ளிக்கிழமை அதிகாலை துலுல் ஃபஜிர், ஃபஜிர் உதயமானதிலிருந்து அல்லது சூரியன் உதயமானதிலிருந்து இலா சலாத்து ஜும்ஆ, ஜும்மா தொழுகை வரை உள்ள நேரமாயிருக்கும். இதான் குளிக்கின்ற நேரம்.
அம்மா கப்லஹா பியோமோ யௌமைன், அல்லது ஒரு தினம் இரண்டு தினங்களுக்கு முன்னால் குளிப்பது ஃபலா யன்ஃபஉ, அது பயனளிக்காது. வல யுஜ்ஸிஉ அன் குஸ்ல் ஜும்அத்தி, ஜும்மா குளிப்பை தொட்டும் அது போதுமையாகாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.